Hello everyone. So துபாயில் மழைன்னு வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அண்ட் நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மழை வந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து துபாய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, என்னாச்சு? நம்ம ஃப்ரேம்குள்ளே யாரோ வராங்க. டிராஃபிக்கோ அங்கெல்லாம் பயங்கரமாக. சரி ஓகே, மேபி இருக்கும் அந்த சைட். என்ன என்னதான் பிரச்சனை இவருக்கு? சரி ஓகே. நானும் ஒரு நாளாச்சும் இந்த பிரிட்ஜில் சோலோவாக ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரே ஒரு நாள் கூட இதில் வந்து பீப்புள் இல்லாமல் இல்லை. எல்லா நாளும் நடக்கிறாங்க நடக்கிறாங்க. பட் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இந்த சைட் சன்லைட் நல்லா இருக்குல்ல?
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு மழை பெஞ்சு விட்ட உடனே சூப்பராக அது அந்த பில்டிங்லேருந்து இல்லைனா நல்லாயிருக்கும்.
எல்லா நாளும் தான் நல்லா இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி மழை பெஞ்சு விட்டு பாரு, சூப்பராக இருக்குது. அதுவும் பில்டிங்லேருந்து அப்படியே மாதிரி சன் எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது சூப்பராக.
அப்படின்னு சொல்லிட்டு நான் மழை பெஞ்சா துபாய் எப்படி இருக்குன்னு பார்த்தது இல்லைல்ல. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க ஹபீபி கம் டு துபாய்.
கம் டீ துபாயா?
மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சா சென்னையும் துபாயும் ஒன்று தான். ஃபுல் தண்ணி, என்ஜாய் பண்ணலாம், நீச்சல் அடிக்கலாம் ரோட்டில். இது துபாயா இல்லை சென்னையா? டிஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிங்க. ஆறு வித்தியாசம்.
ஆறு வித்தியாசம் போதுமா?
சூப்பராக இருக்குல்ல? இந்த பக்கம் போவோம் எல்லாரும். இதுவும் துபாயா?
என்ன சொல்லுங்க?
இல்லை, எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லாரும் புர்ஜ் கலிஃபா எடுப்பாங்க, துபாய் வீல் எடுப்பாங்க. பின்னாடி பண்ணி பார்த்து
அதான் எல்லாரும் புர்ஜ் கலிஃபா ஃபோட்டோ எடுப்பாங்க, டெசர்ட்டுக்கு போய் ஃபோட்டோ எடுப்பாங்க, துபாய் வீல போய் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தியா நிலைமைய, எல்லாரும் வந்து ரோட்டில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
நம்மளும் அப்படிதான்.
இதுதான்.
ஐயோ!
இவ்வளோ இவ்வளோ கூட்டத்தை பாருங்க, இவ்வளோ
ஏய், அங்க ஸ்லிப் ஆக போகுது, பாத்துப்போ.
டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லாரும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து எல்லாரும் ஆன்னு பார்க்குறாங்க. நான் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மழை பெஞ்சா சென்னை இப்படி தான் ஆகும்னு. ஓகே.
அங்க பாரு நம்ம பில்டிங்.
ஆ இருக்குல்ல,
யா, மழையில நல்லா நனைஞ்சு தானா க்ளீன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பிரகாசமாக இருக்கு. நீங்கள் தான் அந்த பில்டிங் சூப்பரா. தான் இன்னும் நிறைய ஏரியாவில் என்னென்ன ஆயிருக்குன்னே தெரியல. போன மழையில் வந்து அபுதாபி போன இடத்துலலாம் ஃபுல் பனி கட்டி ஸ்னோவெல்லாம் இருந்துதான். இந்த மழையில் என்ன ஆச்சுன்னு தெரியல. நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கத்தில் ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூல் ஆகிடுச்சு. இன்னும் வெளியே இடத்துக்கு போனாலும் தெரியும் என்னென்ன இடத்துல என்னென்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. போன மழையில் கார்லாம் டேமேஜ் ஆச்சுன்னு சொன்னாங்க. இந்த மழையில் என்னன்னு தெரியல.
நீங்கள் அப்படியே போங்க, நல்லா இருக்கு இந்த சன்செட்டோட அந்த ரோட் பார்க்கறதுக்கு. <laughs>
ஹாய் மக்களே, துபாய் பீச்சுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அப்படியே கொஞ்சம் மேலே வந்து பாருங்க,
有人。
ரொம்ப நாளா வந்ததுல இருந்து பீச்சுக்கு கூட்டு போ பீச்சுக்கு கூட்டு போன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு.
ஆனா இப்படி ஒரு பீச்சுக்கு கூட்டு வருவேன் நான் நினைச்சு கூட பார்க்கல.
பீச்சுக்கு கூட்டு வரல, நாங்கள் இருக்கிற ஏரியா பேர் பீச்சே வந்துருச்சு.
இல்லை, சிரிப்பு வரல.
ரொம்ப நல்லா இருக்கு, சில்லுன்னு இருக்கு கிளைமேட்டு. அங்கே
It's weather.
இவ வேற ஒருத்தி. ஆ வா, பீச்சே தான்.
என்ன பஸ் ஸ்டாப் வேற லெவல்ல இருக்கு.
பஸ் ஸ்டாப் முழுகிடுச்சு.
இப்ப கூட அந்த பஸ் ஸ்டாப்ல ஏசில ஆன்ல இருக்குமா?
தெரியலையே, போனாதான் தெரியும். ஆனால் போகிற நிலைமையில பஸ் ஸ்டாப் இல்லை. கடல் கடந்து போகணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. கடல் கடந்து போகணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. தனி தீவில் இருக்கு பஸ் ஸ்டாப். இது கொஞ்சம் கஷ்டம் தான், மக்கள் எப்படி வந்து போவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
எப்போ எல்லாம் எடுப்பாங்க? எப்போ ட்ரெயின் பண்ணுவாங்க?
துபாயை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ மழை பெஞ்சதுனால இப்படி இருக்கு. இதே நாளைக்கு காலையில் மழை இல்லாமல் இருந்ததுன்னா உடனே க்ளீன் பண்ணிடுவாங்க, அந்த தண்ணியே இருக்காது, ஃபுல்லாகவே போயிடும். அதில் துபாய் ஓகே. இதுதான் சென்னைக்கும் துபாய்க்கு டிஃப்ரென்ஸு.
என்ன எல்லாரும் ஜாலியா போயிட்டு இருக்காங்க.
எல்லாரும் வெறுப்பில் வண்டி ஓட்டுங்கிறாங்க. என்னடா இவ்வளோ தண்ணி இருக்குதே போக முடியலையேன்னு சொல்லிட்டு நீ என்னடான்னா ஜாலியாக வண்டி ஓட்டுறாங்க சொல்லுங்கிற.
வாங்க போவோம், பீச்சில் ஓரமாக நடந்துட்டே போகலாம்.
நாம இப்ப எப்படி போக போறோம்? நாம இப்ப எப்படி போக போறோம்? லெஃப்ட் சைடா?
இப்போ கனெக்ட் பண்ணு.
பட் இது பாக்குறதுக்கு அழகா இருக்குல்ல.
இந்த மாதிரி யாருன்னா தண்ணி வச்சு தான் போக போகிறாங்க இப்போ.
அச்சோ, ஐயோ, ஒரு ஒரு பார்த்துட்டே போறாரு, என்ன திட்டிருப்பாரோ? சரி போதும், முடிச்சுக்கலாம். வாவ், நைட்ல அழகா இருக்குல்ல. என்ன இவர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரா? கூட்டிட்டு போறாங்க. அங்க பாரு, எல்லாரும் பஸ்ல இருந்து எப்படி இறங்கி வராங்க. நல்ல வேளை நம்ம எங்கேயும் வெளியில போகல இன்னைக்கு. ஐ மீன் பஸ்ல எதுவும் டிராவல் பண்ணல. இல்லாட்டி யோசிச்சு பாரு, அன்னைக்கு என்னை தூக்கிட்டு போனியே தண்ணி இருக்கும் போது, அந்த மாதிரி ஏதாவது தூக்கிட்டு போயிருக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம், நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆமா, ஆக்சுவலி நீ என்னை தூக்கிட்டு போகும்போது ஒருத்தர் கார்ல இருந்து விண்டோலாம் இது இறக்கி விட்டுட்டு குட் ஜாப் பிரதர் அப்படி சொன்னாரு. ம். பட் நல்லா இருக்குல்ல இந்த வியூ, ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு தண்ணியோட நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரே கஷ்டமா இருக்கு. Okay guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
பட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டியா?
ஆ, எல்லாரும் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.